வயசான காலத்துல ஒண்ணும் முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குது. கொஞ்சம் உட்காருவோம்.
இன்னைக்கு அடிச்சது ஒரு லக்கு, 6 பாலுக்கு 7 6.
எப்படி வருது பாரு, சட்டி சோறு துண்ணிட்டு வாய் திறந்தா புழு தான்.
நான் புழுவுறேனா?
எல்லாத்துக்கும் தொப்பை இருக்குது, ஆனா உனக்கு புழு மட்டும் தான்டா வயித்துல கட்டி வச்சிருக்கிற.
பாட்டி, அன்னைக்கே நான் உனக்கு போட்டு தள்ளிருப்பேன். அன்னைக்கு உனக்கு நல்ல நரன்னு விட்டேன். இன்னைக்கு தான் நல்ல நரம் எனக்கு வந்துக்குது, போட்டு தள்ளுறேன் பாத்துரு.
உங்க ஆத்தா சொல்லி அனுப்புனாலா அதே மாதிரி பேசுற? உன் ஆத்தா புத்தி உங்ககிட்ட அப்படியே இருக்குதுடா.
உனக்கு மட்டும் நான் உனக்கும் தான் உன் ஆத்தா புத்தி இருக்குது. போன வருஷம் அதை போட்டேன், இந்த வருஷம் ஒன்னதான் போட போறேன்.
போடுவ போடுவ, நான் குப்பை பாரு தூக்கி வெளியே போடுறதுக்கு. உன்னையும் உன் ஆத்தாலையும் தூக்கி ஒரு நாளைக்கு வெளியே போட்டுருவேன்.
என்னைய நீ நெக்கலா பேசுற, இரு உனக்கு.
ஒடியாங்களா ஒடியாங்களா கொல்றேன், ஒடியாங்களா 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 கொல்றேன், என்ன கொல்றேன்
ஏய் ஏய் ஏய்
ஆ ஆ ஆ
கொல்றேன் கொல்றேன். போடு, நல்லா போடு, கொல்றேன், கைத்து பிடிச்சி
போடுவா
ஆ
போடு போடு, ரெண்டு போடு.
பொழந்தனா. ஏய், எங்க அம்மா என்னடா பண்ணிக்கிற நீ?
சும்மா நக்கலா பேசிட்டு இருக்குப்பா.
நெக்கலா பேசிக்குது.
இல்லடா நிக்கல பேசுனா
உங்க அம்மா எங்க அம்மா பத்தி பேசினா நான் ஏன் உங்க அம்மா பத்தி பேச போறேன்? அந்த வாயை ஃபர்ஸ்ட் அடக்கு.
அவ குடுக்குற செல்லம்மா, நீ போயிட்டு உடனே ஆயாவை அடி, ஆயாவை தள்ளு, இந்த வயசுல கத்து குடுக்குற அவ.
ஏ கட்டியா என்னைய அடிச்சிட்டல, இரு எங்க அம்மா கூப்பிட்டு வந்து உன்னை கட்ட கட்டிடுறேன்.
மூஞ்சி மட்டும்தான் உன்ன மாதிரி இருக்குது, பண்ற சேட்டையெல்லாம் அவளை மாதிரி இருக்குது. அவ வட்டும் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறான். அவ வந்ததும் நான் அடிப்பேன், ஆனா கட்சி மாறின அவ்வளவுதான்டா உனக்கு.
நீ ஒண்ணுமா எப்ப பாரு கட்சி மாறினா துண்டு மாறினது இதே போல் தான். சின்ன சின்ன விஷயத்த கூட பெருசாகிறீங்க பொம்பளைங்க. அதால டைவர்ஸ் வரைக்கும் போய் குடும்பமே கலைஞ்சு போகுது. ஒரு 5 நிமிஷம் யோசிச்சு பார்த்தா எல்லாம் சரியா போடும். வேறு பேச்சு. ஏய் பேபி பச்சைக்கிளி எங்க போறானுங்க? அம்மா எங்கேயோ போறானுங்க, நம்ம எதனா தேத்தின்னு வரேன். ஏய் எங்கடா போறீங்க?
பொண்டாட்டி பத்தி சொன்ன உடனே எப்படி மாத்தி பேசுறான் பாரு. அப்ப அவ வந்துட்டா.
டேய், என்னடா கட்டையும் ஓடியாடுறான்?
யோ, அவன் ஓடியாட்டம் படக்கட்டும் நடக்கட்டும் எது ஒன்றா பண்ணிட்டேன். நேற்று அவங்க பொண்டாட்டியே எப்படி காரி காரி தூக்கிச்சு நம்மள.
ஆமாம் ஆமாம்,
அதனால் அவன் இப்போ கூடவே சேரக்கூடாது, நம்ம போவோம் வா.
ஏய் பேபி என்ன கூட்டி நேரம் கம்முன்னு போறீங்க? ஏய் பச்சைக்கிளியா பாரு, பச்சைக்கிளியா நேத்து கூட எப்படி ஜாலியா தான் பேசி. என்னடா பிச்சுன்னு உனக்கு?
ஏன்பா நாங்கள் நிற்கணும்? அதான் நேற்று உன் பொண்டாட்டி கை கை ஊச்சி, நீ கம்முன்னு தானே இருந்தா. எல்லா கையும் நாங்கள் தானே வாங்கினோம். உன் கூட சேர்ந்தால்தான் அது வருது. எங்களுக்கு வானா ஹெல்மெட் இருந்து உன் சாவகாசமே போ.
பச்சைக்கிளியா, இதெல்லாம் எப்படா நடந்தது?
நேற்று போயில குடிச்சிட்டு பார்த்துங்க இந்தியா, அப்போ நாயெல்லாம் நக்கிச்சு போயிரு, அப்போ நடந்தது.
ஆ, ஓ, இவனை கூட்டு மாதிரி நம்ம கத்துருமாமா?
ஆ.
இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. இவருக்கு வாயில் விரல் வச்சா கூட கடிக்க மாட்டார்.
ஏண்டா அவகிட்ட இருந்து காசு திருடின்னு வந்து கொடுக்கும் போதெல்லாம் குவார்டர் வாங்கிட்டு 45 தாங்க தர. அதுக்கு சூப்பரா டெய்லியும் இதே போல எத்துன்னு வாடான்ற. அவ திட்டம் போதெல்லாம் மட்டும் உனக்கு அப்படியே வலிக்குதா?
மூக்குல குத்துனா நாக்கு வய ரத்தம் பல பலன்னு கொட்டும்.
அது
எப்பா நீ ஒன்னா அவன் கூட சேர்ந்து போய்க்கப்பா, நான்லாம் காரி முடிய முடியாது என்னால். அவ்வளோ கேய் வாங்கினேன், என்னால் இருக்க முடியாது. என் பொண்டாட்டி வீட்டில் திட்ட மாட்டேன்.
கட்டையா, அவன் அப்படித்தான் பேசுவான், அவன் கிடக்குறான். இப்போ நீ எவ்வளோ எடுத்துன்னு வந்துக்கிற?
டேய் பச்சோந்தி, நீ எங்க சுத்தி எங்க வருவன்னு எனக்கு தெரியும். மணி போயுதாச்சு இல்ல, பச்சைக்கிளி எப்படி ஆப்போசிட்டா திருப்பி வச்சுக்கிற? அவன் பேச சொல்லு, அப்பதான் நான் காசு தருவேன்.
என்னடா இவனுங்க ஒரு கட்டிங்க்கு எவ்வளோ பெரிய கலவரமா? சரி பச்சைக்கிளி பச்சைக்கிளி
ஏ தெருணா ஐயா, என் பக்கம்லாம் வராத. காலை தூக்கின்னு வரது எதுக்குன்னு தெரியும், காலை உடச்சி போடுவேன், ஓடு.
பச்சைக்கிளி, ஏன்டா கோச்சிக்கிற? நீ நானும் எப்படி பழகணும்? அண்ணன் தம்பி மாதிரி பழகினுக்கிறோம்.
டேய் உன் தலைமுடியெல்லாம் நரிச்சு போய்க்குது, நீ என்னன்னா அண்ணன் தம்பியா? அதே சாக்குல நீ தம்பின்னு வேற சொல்லினுக்கிற. இதே மாதிரி சொல்லி தாண்டா என்ன சின்ன வயசுலயே பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் சொல்லினுக்கிறானுங்க.
டேய் பச்சைக்கிளி, இந்த பர்றா, நீ ஒரு 2 அடி விட அச்சரியாண்ணா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் கட்டிங்கில் மட்டும் கரெக்டாக கொடுக்கணும்.
எவ்வளோ காரி காரி துப்புனாலும் இவன் விட மாட்றானா. ஏ கட்டா விடு, அதெல்லாம் மறந்துட்டான். சரி வா போவோம்.
எங்க போவான்? நான் காசு எடுத்துன்னு வராம வந்துட்டேன். இப்ப பச்சைக்கிளி பேசிட்டான்ல, நான் போய் காசு என்ன ஆட்டி போட்டுன்னு வரேன்.
ஆ போட்டுனா போட்டோம்.
எங்கிறீங்க? எங்க உட்காந்துருப்பீங்க?
அந்த கடையாண்ட உட்காந்துக்கிறோம்.
கட்டை தொட்டி என்ன உட்காந்துருங்க. என்ன ஏய் மூலையில உட்காரு, சென்டரா உட்காந்து வச்சுங்க, அவனுங்களாம் வருவானுங்க. ஓகேவா? நம்ம காசு எடுத்துன்னு வந்துடுறோம்.
சரி வா போவோம் பேபி.
பாத்தியாடா பச்சைக்கிளி, எப்படி இப்போ கட்டை எனக்கு கரெக்ட் பண்ண பாத்தியா? எப்படி? ஆ
நீ கரெக்ட் பண்ண. போயா போயா, நான் பேசுறதுனால தான் இப்போ போய் கட்டாயம் துட்டு எடுத்துன்னு வர போய்க்கிறான் தெரியுமா உனக்கு?
நீ எங்கே நின்று தானடா இருந்தா, நான் தானே பேசினேன்.
ஆ நான் கோச்சிங்கின்னு போறேன்னு சொல்லவும் தான் அவன் போய் எடுத்துன்னு வந்தான். இல்லைன்னு வச்சுக்கா போயே இருக்க மாட்டான். இங்கே தான் மாவு அரைச்சின்னு இருந்திருக்கணும் நீ.
வாடி சீக்கிரம் வீட்டுக்கு போ. வாய் எதாவது பண்ணி வச்சிருக்க தெரியல வீட்டுல.
அம்மா அம்மா ஆயாலா போயிச்சா அப்ப school ஒரு வாரம் லீவ் போட்டுடலாம்.
ஏய் ஏன்டா அப்படி மூச்சு அடிக்க ஓடி வர?
எனக்கும் அதான் ஆசை, அதான் குத்துக்கல் மாதிரி உக்காந்துனுக்குதே.
வேற என்னடா உங்க அப்பா குஷ்டு குஷ்டு வந்தாங்க சண்டை போடுங்கிறனா?
அது இல்லம்மா, ஆயா வந்து ஒன்னு உன் குடும்பத்தை எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமா திட்டுது. இன்னில இருந்து வீட்டுக்குள்ள உன்னை விடவே கூடாதுன்னு சொல்லுதுமா.
ஆமாண்டா, அவளுக்கு ரொம்ப நெக்கல் தான் ஆக்கி போறல. உட்காந்து ஓரமா துண்டத்தை விட்டுட்டு தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு உட்காந்துருப்பேன். நான் போய் இன்னைக்கு அவ கதையை பாத்துக்கிறேன்.
ஆமாம்மா, என்னைய கூட அப்பா வச்சு அடிச்சிச்சுமா. இன்னைக்கு ஒரு கை பார்க்கணுமா?
வா வா, இன்னைக்கு ரெண்டு பேருக்கு இருக்கு, வா இன்னைக்கு வா, அவ கதையை பாத்துக்கிறேன். உங்க அப்பா அப்படியே பூம்பு மரமா தலையாட்டி நிப்பானே.
ஆமாம்மா, அது மட்டுமா, உன்னை அடிக்கிறேன்னு வேற சொல்றாங்க.
வா வா.
என்னடா இது, கட்டையம் பொண்டாட்டி பத்திரகாளி மாதிரியா போய் பேசும்போது? பச்சைக்கிளி, கட்டையனை பற்றி உனக்கு தெரியாதுடா. அடி போத பட்டாவது அதை எடுத்துன்னு வந்துடுவான் பாரு காசை.
ஏ கரை பொக்க கட்டையும் செத்துட்டு அவனுக்கு ஒரு குவாட்ரு பச்சா கூட அந்த குவாட்டரை எடுத்து குடிச்சிட்டு கட்டையும் குத்தான்னு சொல்லின்னு இருப்பேன். எதுக்குடா அவன் ஒரு குடும்பத்தை கெடுக்கிற?
நான் குடும்பத்தை கெடுக்கிறேன், நீ ஒரு ஞானி, அப்படியே புத்திமதி சொல்கிறதுக்கு வந்துட்ட. டேய், குவார்டரில் பாதி பிரித்து கட்டிங்க ஊற்றும் போது கொட்டிங்க, எனக்கு தாஸ்தா ஊற்றிட்டேன்னு சொல்லிட்டு அடிக்க வந்தவன்ல நீ.
வாடா பெரிய இது மாதிரி.
டேய் அது வேற இது வேறடா, போடா. நீ தான் ஓய்வு மாரி பேசின்னு போற.
மா வாசல்ல உட்காந்துட்டு பாரு, நான் போய் முடிஞ்சு என்னன்னு கேளுமா.
இருக்கிட்டு இருட்டு, நீ கேக்குற கேள்வி அது என்ன கதி ஆகுது பாரு.
எப்படி வானர் படம் மாரி ஓடிடுது பாரு கும்பலா. டேய் சீக்கிரம் வாடா, எப்படி உட்காந்துருக்கான் ஒரு உள்ளேயே, கூப்பிட கூப்பிட மதிக்காத எருமாடு மாதிரி.
என்னடி என்ன நினைச்சுக்கிற நீ உன் மனசுல?
என்னடி நாய் அடி நினைச்சுன்னுக்கிற, அப்படியே வந்து பத்திரகாளி மாதிரி ஆடுற.
ஐயா நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கும் தெரியும். மா இது வந்து உன்னை வீட்டை விட்டு வெளியே தத்துன்னு நினைச்சுனுக்கோம்.
அனுப்போடியே அனுப்பு, உன் காலை புடிச்சிட்டு இப்ப தெருக்கோடி மலையில urulai இல்லையா பாரு. இப்போ
ஐயோ இவ ஒரு காரணமா தான் வந்துடுறாரு எனக்கு கங்கணம் கட்டினு என்ன நடுத்தரில் நிக்கிறதுக்கு. அங்க என்ன பண்ற, அமுக்கன போன மாரி வெளியே வாடா.
வருவான் வருவான், அவன் இன்னைக்கு வெளியே வந்துட்டான். அவன் ஒரு மாசம் இன்னைக்கு பட்னி தான் பாரு.
ஐயோ அவன் வேற வரலையே, நம்ம வேற பேசிட்டுமே. இவ இருக்கிறத பார்த்தா கண்டிஷன் அடிச்சிருவா போலுக்குதே.
என்ன அக்கா விட்டாண்ட ஒரே கும்பலாகிறாங்க, ஒரே சத்தமா இருக்குதுன்னாக்கா.
அது ஏன்டி கேக்குற, அவ எகிரின்னு வரா என்ன அடிக்கிறதுக்கு. இப்ப வாடி என் தங்கச்சி வந்துடுறா, உன் கையை காலை முறிச்சிடுறான் அப்படியே.
என்ன ஆச்சுமா?
வரான் பாரு சோத்து முட்டை. உங்க அம்மா என் கை காலை உடைக்கணும்னு சொல்லிட்டு உன் பிள்ளைங்களை அடிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் நீ என்ன பண்ணிருந்த?
ஏமா உனக்கு இந்த பொழப்பு?
இது மட்டும் உங்க காதுல கேட்டுண்டா, அவ பேசுனது மட்டும் உங்க காதுல கேட்காத.
என்ன பேசிய? இங்கதான் நான் இப்பதான் எழுந்து வரேன். நான் வரும்போது நீ தான் அவளை திட்டிங்கிற. அது பாரு, அவன் வேற மூஞ்சி தொங்க போட்டுங்கிறான்.
என்னையாவா நீ அடிக்க வைக்கிற? இரு அப்பா, இதுக்கு முன்னாடி உன்னை அசிங்க அசிங்கமா திச்சு ஆயா, அதுக்கப்புறம் அம்மாவே அடிக்க வந்துச்சு தெரியுமா?
என்னைய அடிக்க வைக்குது பத்தியா இது? இது என்ன ஆளா இருக்கும் பாரு. இது முளைச்சு 3 நாளா வரல, எப்படி போட்டு கொடுக்குது பத்தியா இது?
அப்ப நீ மட்டும் என்ன அடிக்க வர?
எப்படா உன்னை அடிக்க வந்த
ஏமா என்னம்மா ஏன் எதிரே குழந்தைங்களை திட்டுற? என் பொண்டாட்டி கரெக்டா தான் சொல்லுவா. என்ன நினைச்சுக்கிறீங்க? உன் பாப்பா எதுக்கு வந்துக்குதியா? சண்டைக்குனே கூட்டாந்துக்கிறியா?
ஆமா, எங்க அக்கா சண்டைன்னு சொன்னா தான் நான் வருவேனா? இல்லைன்னா எங்க அக்காவை பார்க்க வரமாட்டேன். நான் சும்மா வந்து இருக்கலாம், சண்டைக்கு வந்த மாதிரி பேசுங்கிற நீ உன் பொண்டாட்டி சப்போர்ட் பண்ணி பேசுங்கிறீங்க நீ.
பாத்தியா, நீ இருக்கும் போதே எப்படி எகிரின்னு வராருங்க. நீ இல்லைன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிச்சு போட்டிருப்பாங்க பஜாரிங்க.
பத்தியாடி? உன் எதிரிக்கு என்ன பஜாரின்னு சொல்றாடி, இவனும் பார்த்துட்டு செக்கு உலகம் மாதிரி நிக்கிறான்.
நீ வளர்த்து வச்சுக்கிற லட்சணம் அப்படி. நம்ம முன்னாடியே இவ்வளவு இவ்வளவு பேசுறான் இவன், ஏதாச்சும் வாயை திறக்கிறானா? தலைகணி மந்திரம் போட்டு வச்சிருப்பா போல, அதான் இந்த அளவுக்கு மயங்கி நிக்கிறான் இவன்.
என்னடா பச்சைக்கிளி இம்மா நேரம் ஆகுது, அந்த கட்டையை ஆளை காணா, காசு எடுத்துன்னு வரேன்னு போனா ஒருவேளை அவனே கடைக்கு போய் குடிச்சுவானோ?
யோ அதெல்லாம் இருந்திருக்காதே, வா என்ன ஆகுதுன்னு போய் பார்ப்போம் வா.
சரி வா வா, வீட்டாண்ட போய் பார்ப்போம்.
யோ வானாயா சண்டை நடக்குது அங்க.
சண்டை நடக்கிற இடத்துல தான்டா பேபி நிற்பான். வாடா.
சரி
ஆமா போட்டு வச்சுக்கிறாங்க மந்திரம். நீ என்ன அங்க செக்கு சிலமா நிக்கிற வந்து இப்ப இல்லையா?
இதே வந்துடுறம்மா.
போறான் பாரு பொண்டாட்டி தாசன், எப்படி கூப்பிட்ட உடனே போறான் பாரு.
என்னம்மா ஆச்சு உனக்கு? கல்யாணம் ஆன புதுசுல என்ன சொன்ன? உன் பொண்டாட்டி பேச்சு மட்டும்தான் கேட்கணும்னா நான் அதுல இருந்து என் பொண்டாட்டி பேச்சு தான் கேட்பேன். இப்போ வந்து ஏன் பேச்சுக்கெல்லாம் எப்படி கேட்பாங்க? நீ சொல்லுமா.
எதுக்கு எதை முடிச்சு போடுறான் பாரு. எப்படிக்கா வச்சிருந்த இவ்வளவு நாளா இவனை?
என்ன பண்றது, தலை எழுத்து அவன்லாம் வச்சுன்னு மேய்க்கணும்னு.
சொல்லுவோமா சொல்லுவான், அவன் சம்பாதிச்சு போறான், நான் ஆக்கி போறேன், உட்காந்து துணுன்னு நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவேன்.
அவ பேசுறது கூட எனக்கு மனசு வலிக்கலடி. அவன் பின்னாடி நின்று தலையாட்டிட்டு நிக்கிறான் பாரு, ஜால்ரா தட்டிட்டு.
கட்டையா, என்ன உங்க அம்மா உன்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க.
அட பேப்பையில கை கை ஊத்திங்கிறாங்க, பெருமையா பேசுறேன்னு சொல்றாங்க. இவனா பைத்தியம் ஆயிட்டான், பச்சைக்கிளியா இவனை தட்டிக்கு வெடி போடுறான்.
உனக்கு எல்லா இடத்துலயும் இது மாரி பேசி பேசியே மானம் கட்டு போறது வேலையா போச்சு அவனுக்கு.
டேய் பச்சைக்கிளியே, மானத்தெல்லாம் பார்த்தா மதியம் 12 மணிக்கு தண்ணி அடிக்க முடியுமா? நான் கட்டையா என்ன ஆச்சா?
மா எல்லாத்துக்கும் காரணம் இந்த கருகுன காக்கா தான். எப்படி நிக்கிறான் பாரு, அப்பாவை கெட்டதுல இருந்து எல்லாமே வந்தாமா.
டேய் பச்சைக்கிளி, என்னடா பொடால் இப்படி சொல்லிட்டான் அந்த பையன்?
ஏய் எருமாவாயா, கெத்தது நீ, உன்னதான் சொல்லுவாங்க, என்னைய சொல்லுவாங்க.
ஆமா ஏன் ஆமா, உன்னால தான் எங்க வீட்டுல சண்டையாவது. இன்னைக்கு உனக்கு சடங்கு பண்ணாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நீ
டேய் பச்சைக்கிளியா, நானா சமைஞ்சு போனா நான் என்னை வச்சு சடங்கு பண்ண போறாங்களாமே.
உன்னை குனிய வச்சு கும்மா குத்து குத்து போறாங்களாம் போ.
மா நீ அம்மா கோபமா பேசினாலும் அவனை பாரு, நெக்குல அக்கல வச்சுன்னு பேசினுக்கிறான். வா இனி ஒரு கை பாத்துடலாம்.
ஏன்டா தக்காளி ஒரு கை பார்க்க போறியா, ரெண்டு கையும் பாரு.
அண்ணா இந்த கருப்பாமுடி எது சொன்னா கேட்க மாட்டா. இப்ப பாரு ஐயா, ஒண்ணு கூட இவன் அசிங்கமா திட்டிட்டு வந்தான்.
திட்டுவான் திட்டுவான். இன்னைக்கு திருட்டு பையனுக்கு குடிக்க காசு கிடைச்சிருக்காது, அதான் திட்டுறான்.
ஏக்கா யார் கையவன்?
அத்தை அவன் ஓசிஸ் வரும், உன் புள்ளைய கெடுக்கிறதே அவன் தான்.
அவன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, மூணு மூதையா ஒன்னே உட்காந்துங்க. குடிய கத்தவன் வந்துட்டானா இன்னைக்கு அவனை பொழக்கிற பொருள ஊரை விட்டா ஓடணும்.
கும்முறு கஞ்சி இன்னைக்கு காசு எடுத்துடணும் அப்படியே.
ஆ எல்லாரும் பேபி பக்கம் மாறுறாங்களா? பேபிக்கு நீ கர்மாதி கன்ஃபார்ம். நம்ம கைட்டிக்க வேண்டியதுதான். பேபே எனக்கு வயிற்று கலக்குதே, அப்படிக்கா போய் நான் ஆத்தோரமா போயிட்டு வந்துடுறேன்.
அப்ப நான்டா.
நீ பக்கத்துல பள்ளங்குது பாரு, அதுல 10 அடி தோண்டிட்டு பத்துக்கோ, அவங்களே மண்ணு தள்ளிட்டுருவாங்க. வரட்டா?
டேய் பச்சைக்கிளி போவாதடா, இருடா. கட்டையை நம்மால் தானே, அங்க நிக்கிறது ஒரு 3 பொம்பளைங்க அவ்வளவுதான், நம்ம சமாளிச்சுக்கலாம்டா.
பாத்தியா அத்தை சமாளிப்பா. நான் ஜன்னல் வழியா வந்து கட்டையா வாடா குடிக்க போலாம் குடிக்க போலான்னு கூப்பிட்டு என் குடியை கெடுத்தவனே இவன் தான். அந்த குடியினால என் குடும்பமே பாழா போச்சு.
இந்த குடினால உன் புருஷன் மட்டுமா கெட்டு போயிட்டான், இந்த குடினால நாட்டுல எவ்வளோ குடும்பம் கெட்டு போச்சு.
ஏங்கா வாயால பேசினா எதுவும் சரி வராது, நம்ம தான் செயல்ல இறங்கணும்.
என்ன அத்தை சொல்ற?
சொன்னா உனக்கு புரியாதுடி. வா அவனை அடிச்சு பொழப்பான், அப்பதான் இன்னொரு வாட்டி அவன் வேற குடும்பத்தை கெடுக்காம இருப்பான்.
என்னையே அடிச்சிடுவீங்களா? நான் யார் தெரியுமா? சார்பட்டா பரம்பரை, என்ன நீங்க தொட முடியுமா?
நீ சார் பட்ட பரம்பரை இல்ல, சப்பி போட்ட மாங்கொட்டை. ஆயாஸ் அட்டாக்.
உடுங்கடா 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 உடுங்கடா.
இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆல் தக்காளி ஃபேமிலிஸ் வணக்கம்.
எல்லாரும் கமெண்ட்ல கேக்குறதால நான் இந்த வீடியோல சொல்றேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் மதியம் 1 மணிக்கு எங்க வீடியோ வரும்.
நாங்கள் யாரையும் ஏமாத்தல, பொய் சொல்லலை. அவங்களே தான் எங்களுக்கு நடிக்க வாய்ப்பு கொடுங்க, எந்த சேனலும் கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவங்க தான் எங்கிட்ட சொல்லாமல் போயிட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கத்தால நாங்கள் சொன்னோம். நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பல. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
எங்க தக்காளி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
இதே போல எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது நம்ம
தக்காளி சேனல்
தக்காளி சேனல்.
ப்ரோ. இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.